அந்த நாற்பத்தி மூன்று எம்எல்ஏ எங்களுடைய அண்ணன் கொலை வழக்கை யாருக்கும் ஒருவருக்கு கூட பேசுவதற்கு சட்டசபையிலே இடம் கொடுக்கவில்லை. நம்மை போன்ற அண்ணன் தம்பி இங்கு யாரும் இல்லை இல்லை அப்படி என்ற ஒரு ரஜினிகாந்த் அவர்களுடைய பாடலை பின்புலமாக விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர்களும் பகுஜன் சமாஜ் கட்சிக்காரர்களும் இணைந்து என்றெல்லாம் அவரை பற்றிய புகழ் மறைக்க முடியாத அளவுக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு புகழ்மிக்க ஒரு தலைவரை, ஒரு தலித் லீடர் இவ்வளவு பெரியதாக வளர்வதே கடினம். அதற்கு ஆர் எஸ் எஸ் ஆலும் பிஜேபி ஆலும் பல ஆதிக்க இயக்கங்களாலும் தொல்லை கொடுத்து காலங்காலமாக தொல்லை கொடுத்து வந்தார்கள். அந்த லீடர் வளர்ந்து விட்டால் அவரை எப்படியாவது காவல்துறை வைத்து ஒடுக்குவார்கள், அரசியல் ரீதியாக ஒடுக்குவார்கள், பொய் வழக்கு போட்டு ஒடுக்குவார்கள், அவர்கள் கொடிக்கம்பம் கட்டுவதை நிறுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருடைய அந்த பிரச்சனையை அண்ணன் திருமா அவர்கள் பாராளுமன்றத்திலோ அல்லது அவர் கட்சி எம்எல்ஏக்களையோ ஒன்று கண்டிப்பாக இது கொலை சம்பந்தமான விஷயத்தை கேட்க வேண்டும் என்பது என்னுடைய நட்பு ரீதியாக என்னுடைய கோரிக்கையாக வைத்து.